ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டி கிட்ட வந்து இந்த ஈஸ்வரி வந்து தோண்டி தோண்டி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தை, நேற்று நீங்கள் இந்த ஆஸ்பத்திரிக்கு வரல, நீங்கள் என்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டீங்க, உண்மையை மறைக்காம சொல்லுங்க, நீங்கள் வந்து நீ வேற எங்கேயோ போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து பாட்டிக்கிட்ட வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து சொல்றாங்க, அடியே நிறுத்து, என்னமோ நீ பெரிய இவ மாதிரி பேசுற, நான் இங்கே தான் வரலன்னு உனக்கு தெரியுமா? நான் வந்து ஆஸ்பத்திரிக்கு தான் வந்தேன், ஆனா இந்த பிரான்ச்சுக்கு வரல, வேற பிரான்ச்சுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரிக்கு ஒன்றும் சொல்ல முடியாம வாயடிச்சு போய் நிக்கிறாங்க. பாட்டி சொல்றாங்க, போங்கடி அங்கேயும் போய் விசாரிங்க, என் மேல நம்பிக்கை இல்லைல, இதெல்லாம் என் மையன் ராஜாங்கத்துக்கிட்ட சொன்னேன், உங்களெல்லாம் உண்டுலேன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சத்தம் போட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி நாலு பேரையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் ரூம்குள்ள வந்து கதவை பூட்டிக்கிட்டு உசுன்னு உட்கார்றாங்க. உடனே தாமரை சொல்லுது, நாளைக்கெல்லாம் கிளவி கூட நம்ம போகவே கூடாது, அந்த தமிழை அனுப்பி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லுது. அது மட்டும் இல்லாம அம்மாச்சி வந்து உண்மையை தான் சொல்லுது போல, நாம தான் தப்பா நினைச்சிட்டோம், நாமெல்லாம் நாளைக்கெல்லாம் தலையிடவே கூடாது, அந்த சேதுவையும் தமிழையுமே கூட்டிகிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் சாவித்திரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த ஈஸ்வரி சொல்றாங்க, இல்ல தாமரை, நீ அத்தைய லேசுல நினைக்காத, நம்மள அத்தை இங்கிட்டு கூட்டிட்டு போயிட்டு அங்கிட்டு அந்த தமிழை வேற எங்கேயாவது அனுப்பி வச்சிருந்துச்சு அப்படின்னா என்ன பண்றது, அந்த தமிழ் வீட்டுல இருக்காளான்னு நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவையும் தாமரையையும் ஈஸ்வரி அனுப்பி வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் போய் செக் பண்ணி பாக்குறாங்க, எங்கேயுமே கிடையாது. உடனே நாலு பேருமே போறாங்க. கொட்டகையில இருக்காளான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிட்டு நாலு பேருமே போய் தேட போறாங்க. கொட்டகையிலையும் இல்ல தமிழ். உடனே வந்துட்டு நாலு பேரும் எங்கேயோ போயிருக்கா அந்த தமிழ், சும்மா விடக்கூடாது, வரட்டும், அவளை உண்டுல்லன்னு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் பேசிக்கிட்டு வர்றாங்க. ஆனா தமிழ் வந்து பின்னாடி கூடி வந்து காஃபி எடுத்துக்கிட்டு அவங்ககிட்டே கொண்டு போய் கொடுக்குறாங்க. அடியே எங்கடி போன, நாங்க உன்னை வீடு முழுக்க தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேக்குது. நான் உங்களுக்கு காஃபி கொடுக்க தான் உங்க ரூமுக்கு போனேன், ஆனா நீங்க இல்லையே தாங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நம்பிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மறுநாள் வந்துட்டு பாட்டி, சேது, தமிழ் மூணு பேருமே ப தமிழை வந்து பரீட்சை எழுதுறதுக்காக கூட்டிட்டு போறாங்க. அங்க வந்துட்டு தமிழை இறக்கி விட்டுட்டு பாட்டி வந்து ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. ஏன்னா இதை ஈஸ்வரி வந்து ஃபோன் பண்ணி கேப்பா, அவ நம்மளை குறுக்கு விசாரணை பண்றதுலே குறியா இருக்கா, வா சேது நம்ம போய் சும்மானாலும் கரண்ட் வச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. பாட்டி சொன்ன மாதிரியே அந்த ஈஸ்வரி வந்து நர்ஸு கிட்ட ஃபோன் பண்ணி அந்த கிழவி வந்திருக்கா, கூட யாரு வந்திருக்கா அப்படின்னு விசாரிக்குது. ஆனா அந்த நர்ஸு சொல்லிடுறாங்க, ஆமா பாட்டி வந்திருக்காங்க, கூட வந்து அவங்க பேத்தியும் பேரனும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸு வந்து சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரி நம்பிடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படியே தமிழ் வந்து தன்னோட நாலு பரீட்சை அஞ்சு பரீட்சையும் வெற்றிகரமாக எழுதி முடிச்சிடுறாங்க. கடைசி பரீட்சை அன்னைக்கு தமிழ் வந்து பாட்டியோட போய் ஸ்கூலுக்கு போறாங்க. உள்ள போயிட்டு தமிழ் தன்னோட பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கும்போது அப்ப பாத்தீங்கன்னா ராஜாங்க வந்து புத்தக கண்காட்சி வேலையா அந்த ஸ்கூலுக்கு வர்றாரு. பாட்டி வந்து வெளியே நிக்கிறத ராஜாங்க பாக்குறாரு. வேகமா வந்து என்னம்மா நீ இங்க நிக்கிற, சேது நீயும் என்ன இங்க நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் என்ன சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.